எவ்வளோ கிடைக்கும்?
தருவாங்க.
மச்சான் பொட்டலண்டா, பார்த்து பேசு.
மச்சான் இல்லை செட்டில் ஆயினும்டா.
சேட்டுக்கே அவ்வளோ கிடைச்சா இப்போ நமக்கு எவ்வளோ கிடைக்கும்?
நம்ம கிடைக்க வேண்டிய அமௌண்ட் நம்மளுக்கு கிடைக்கும்டா. ஃபாரின் ரிஸ்க் அவன் தானே எடுக்கிறான்.
பொட்டலாம் வந்துடா, ரிஸ்க் எடுக்கிறது நம்ம தானே.
பவுடர் கை மாற்றி விட்டா நம்ம ஷேர் நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும்டா.
என்னையா?
ஒன்றும் இல்லை சார்.
ஆ ஆ
டேய்
அவனை பார்த்தியா?
ம் ம்.
எதுக்கு வண்டியை நிப்பாட்டினீங்க?
சார், வீட்டுக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன் சார்.
சரி போயிட்டு வாங்க.
ஹலோ,
சொல்லு மாப்ள.
எங்கடா இருக்க?
என்ன மாப்ள, ஏதாவது பிரச்சனையா?
ஆமாண்டா, நீ பிக்கப் பண்ண சொன்னிய கஸ்டமர் 4 பேர், அவங்க பொட்டலங்கட்டலெல்லாம் பேசிக்கிறாங்கடா. ஏதோ தப்பு நடக்கிற மாதிரி தெரியுது. ஏதோ பண்ணுறாங்களான்னு பயமாக இருக்குடா மாப்பிள்ள.
மாப்ள நீ ஒன்றும் பயப்படாத. சரி, இப்போ நீ எங்கே இருக்க?
நான் இப்போ
ஹலோ மாப்ள, மாப்ள நான் பேசுறது கேக்குதா? ஹலோ மாப்ள, லைன்ல இருக்கியா? ஹலோ ஹலோ மாப்ள, ஹலோ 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 மாப்ள, நான் பேசுறது கேக்குதா?
நீங்கள் அழைக்கும் நபரின் எண்ணானது தற்சமயம் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது.
போடுறா.
கழுத்திலே போடுறா.
நேற்று இரவு வண்டலூர் புறவழிச்சாலையில் கால் டாக்ஸி ஓட்டுநரை கொடூரமாக கொலை செய்துவிட்டு மர்ம நபர்கள் காரை கடத்திச் சென்றுள்ளனர். இந்த தொடர் கொலைகள் தமிழ்நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் மத்தியிலும் இது பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கொலையான கால் டாக்ஸி ஓட்டுநரின் உடல் அரசு பொது மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அவரின் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
உன் உசுறு போனது எங்கே, என் உசுறு வாடுது இங்கே, என்னதான் நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியலையே, என்னதான் நடக்குதுன்னு ஒண்ணுமே தெரியலையே. ஓடி ஓடி உழைச்சாலும் ஓட மீனு போல் வருமா?
மாப்பிள்ள, சென்னையில் வீடு வாங்குறோமோ இல்லையோ, கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஓட்டுநர் வாழ்க்கை இங்கே கேள்விக்குறியானதம்மா, ஓட்டுநர் வாழ்க்கை இங்கே கேள்விக்குறியானதம்மா.
கொஞ்சம் கொஞ்சமாக குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்து இந்த காரை வாங்கிட்டேன் மாப்பிள்ள. கால் டாக்ஸிலையும் இணைச்சிட்டேன். ஒரு நாள் டியூட்டி போகலன்னு ஏன் அப்படியே கை கொஞ்சம் மாதிரி ஆகிடும். எல்லாருக்கும் சோறு போடுறது விவசாயினா எனக்கு சோறு போடுறது இந்த கார் மாப்பிள்ள. என்ன இதுக்காக என் உயிரை கூட விடுவேன்டா.
பாடுபட்டு பதங்கோலஞ்சா வெட்டுப்பட்டு சாகணுமா? பாட்டாளி நித்தம் நித்தம் செத்து செத்து பொழைக்கணுமா? பாட்டாளி நித்தம் நித்தம் செத்து செத்து பொழைக்கணுமா?
அங்கிள், அங்கிள்,
என்னம்மா?
எங்கள் அப்பா செத்து போயிட்டாரு அங்கிள். எங்கள் அப்பா என்னை பார்க்க வர மாட்டார், பேச வர மாட்டார் அங்கிள்.
யாரும்மா சொன்னாங்க?
எங்கள் அம்மா தான் சொன்னாங்க. இனிமேட்டு எனக்கு சாக்லேட் ஜென்ஸில் யார் வாங்கி தருவாங்க? இனிமேட்டு டெய்லி டெய்லி என்னை யார் ஸ்கூல் கூட்டு போவா அங்கிள்?
மாப்பிள, என்ன மன்னிச்சிரு மாப்பிள. மாப்பிள, என்னால தானே உனக்கு இப்படி ஆச்சு மாப்பிள.
எல்லாருக்கும் சோறு போடுறது விவசாயினா எனக்கு சோறு போடுறது இந்த கார் மாப்பிள்ள.
சார், நான் கால் டாக்ஸி டிரைவர் சரவணன் பேசுகிறேன்.
என்ன சொல்லு?
சார், என் friend call taxi driver Kamalnathan கொலை விஷயமா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன சொல்லு?
அதான் சார், என் ஃப்ரெண்டு கமல்நாதனை கொலை பண்ண அக்யூஸ்டோட ஃபோன் நம்பர் என்கிட்ட இருக்கு சார்.
என்னது?
சார், அந்த ஃபோன் நம்பரை வச்சு எப்படியாவது அவனை ட்ரேஸ் பண்ணி பிடிச்சிடலாம்ல.
யோ, இந்நேரத்துக்கு அந்த அக்யூஸ்ட் 1000 ஃபோன் நம்பரை மாத்திருப்பான். இதையெல்லாம் வெளியே சொல்லிட்டு இருக்காத, புரியுதா? இப்போ என்ன பண்ற? நான் சொல்ற இடத்துக்கு உடனே கிளம்பி வா.
சரிங்க சார். வணக்கம் சார்.
ஆ, இவங்களாம் யாரு?
இவர் call taxi driver sir.
Sir வணக்கம் சார். நானும் கால் டாக்ஸி டிரைவர் தான் சார்.
ஆ,
இவங்க கமல்நாதனோட ஒய்ஃப்.
வணக்கம்யா.
இவங்க கமல்நாதனோட அம்மா சார்.
வணக்கம் ஐயா.
ஆ
சார் சீக்கிரமாக அக்யூஸ்டை பிடிங்க சார். அப்போ தான் கால் டாக்ஸி டிரைவர்லாம் நிம்மதியாக இருப்போம். இப்போல்லாம் எந்த கஸ்டமரை பார்த்தாலும் அக்யூஸ்ட் மாதிரியே தெரியுறாங்க சார். டியூட்டிக்கு போகவே பயமாக இருக்குது சார்.
என் குடும்பத்துக்கு என் புள்ள ஒருத்தன் தாயா. கால் டாக்ஸி கால் டாக்ஸின்னு ராவும் பகலும் கஷ்டப்பட்டு கடைசியில என் புள்ளைய இல்லாம பண்ணிட்டாங்களே.
சார், எங்க வீட்டுக்காரர் கொலை பண்ணவங்கள எப்படியாவது கண்டுபிடிங்க சார்.
கவலைப்படாதீங்க, எல்லா ஸ்டேஷனுக்கும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். சந்தேகப்படுற மாதிரி யார் இருந்தாலும் அரெஸ்ட் பண்ண சொல்லி ஆர்டர் போட்டிருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் அரெஸ்ட் பண்ணிடுவோம், புரியுதா?
ஏமா, புருஷ செத்து 10 நாள் கூட ஆகல, அதுக்குள்ள இன்னொருத்தனை செட் பண்ணி கூட்டின்னு வந்திருக்க.
அப்படிலாம் இல்லம்மா சார், நாங்கெல்லாம் அந்த மாதிரி ஆளுங்க இல்ல சார்.
சுமாருமா, சார் தான் விசாரிச்சுட்டு இருக்கார்ல.
யோ,
ஓகே சார்.
இங்க பாருமா, என்ன பேசுறதுன்னு தெரியாதா? அவங்கள பார்த்து அப்படி சொல்ற?
Sorry sir.
உங்களால் முடியலன்னா சொல்லுங்கள் சார். நாங்கள் சிட்டி கமிஷனர் போய் பார்க்குறோம். இல்லைன்னா மனித உரிமை கமிஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம்.
யோ, இப்போ எதுக்கு தேவையில்லாம டென்ஷன் ஆகுற? ஆ, நாங்கள் எதுக்கு இருக்கோம்? இந்த கேஸை நான் தானே டீல் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நாங்கள் அக்யூஸ்ட்டை பிடிச்சிருவோம், புரியுதா? இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகிட்டு இருக்கு. கிளம்பு, கண்டிப்பாக பிடிச்சிருவோம், போங்க.
சரி சார்,
கிளம்பு,
வரேங்க சார்.
போலாமா?
கண்டிப்பாக பிடிச்சிடலாம், போங்க.
இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
இல்லைண்ணே, நேற்று வரைக்கும் நம்ம கூட இருந்த கமல்நாதன் சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு கலகலன்னு இருந்தான். ஆனால் இன்னைக்கு அவன் நம்ம கூட இல்லை. அவன் மொத்த குடும்பமே உறைஞ்சு போயிருக்குண்ணே. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல.
டேய், என்ன பண்றதுன்னு யோசிக்கிறத விட இனி என்ன பண்ணலாம்னு யோசி.
என்னண்ணா பண்ணுறது?
ஏதாவது செய்யணும்டா. நம்ம நண்பன் கமலநாதன் உயிரை விட்ட மாதிரி இன்னொரு கால் டாக்ஸி டிரைவர் சாகக்கூடாது, சாகவும் விடக்கூடாது.
நாமெல்லாம் சாதாரண கால் டாக்ஸி டிரைவருங்க, நம்மளால் என்ன செய்ய முடியும்?
டேய், இன்னைக்கு கமல்நாதன், நாளைக்கு நீ, நாளான்னைக்கு நான், அதுக்கப்புறம் இவன், இப்படி எல்லாரும் செத்துக்கிட்டு தான் இருக்கணுமா? இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்டா.
சரிதான், அக்யூஸ்டை பிடிக்கிறதுக்கு போலீஸ்காரங்க இருக்காங்க, அதெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க.
யாரு போலீஸா?
தம்பி, நான் auto police station PC Kumaravel பேசுகிறேன்.
சொல்லுங்க சார்.
ஒன்றும் இல்லை, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் தனியாக பேசணும். பார்க்க முடியுங்களா?
எங்கே வரணும் சார்?
இன்னைக்கு ஈவினிங் எங்கன்னா போரூர் முண்டக்கண்ணிமன் கோயில் தெருக்கு வந்திருப்பா.
ஓகே சார், கண்டிப்பாக வந்துடுறேன்.
மறக்காம வந்திருப்பா, நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்.
சொல்லுங்க சார், என்ன விஷயம்?
தம்பி, அன்னைக்கு கார் மெக்கானிக் ஷெட்ல வந்து இன்ஸ்பெக்டரை பார்த்துட்டு போனீங்க இல்லையா?
ம்.
அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியுமா?
இந்த அப்படி எப்படி என்கிட்டயே வந்து கமிஷனர்கிட்ட போவேன், மனித உரிமைகள் கமிஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு மிரட்டுறான் பார்த்தியா?
ம் ம் ம்
காரில் கஞ்சா கடத்துறான்னு சொல்லி 6 மாதம் தூக்கி உள்ளே போட்டுடலாமா?
ஆமா சார், கஞ்சா கேஸ் போட்டு உள்ள தள்ளினாதான் அவங்களுக்கு புத்தி வரும். அதுவும் இல்லாம நம்ம வேற கேஸ் இல்லாம இருக்கோம்.
அப்போதான் அடங்குவானுங்க. என்கிட்டயே மாட்டுவானுங்கல்ல, பார்த்துக்கிறேன்.
தம்பி, போலீஸுக்கு ஒருத்தனை பிடிக்கலன்னா அவனை எது வேணாலும் செய்வாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க. போலீஸ் கிட்ட மட்டும் நண்பனாவும் இருக்கக்கூடாது, பகையாளியாவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பகையாளியா மட்டும் ஒருத்தனை நினைச்சிட்டாங்கன்னா அவனை பழி வாங்குறதுக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காதான்னு காத்துக்கிட்டே இருப்பாங்க. நானும் போலீஸ்காரன் தான்ப்பா, ஆனா எனக்கு மனசாட்சி இருக்கு. மனசு கேட்கல, அதான்ப்பா உங்ககிட்ட சொல்லிட்டேன். உன்னை பார்த்தா பாவமா இருக்குப்பா, எதுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு.
இப்போ சொல்லுங்க, போலீஸ் எப்படி நம்புறது? கமல்நாதன் கொலைக்கு நியாயம் எதிர்பார்க்க முடியாது. அவன் பார்த்துக்குவான் இவன் பார்த்துக்குவான்ட்டு இருந்தோம். கடைசி வரைக்கும் நாமளும் பார்த்துக்கிட்டே தான் இருக்க முடியும். நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது.
இவன் சொல்றது கரெக்டு தான்டா. முடியாதுன்னு முணுமுணுத்துட்டு இருக்கிறத விட முடியும்னு முயற்சி செஞ்சு பார்த்தா எல்லாம் முடியும்டா. நம்ம நண்ப சாவு காரணமானவனை சும்மா விடக்கூடாது. ஓடு, துரத்து, கண்டுபிடி. நாங்களும் கூட இருக்கோம்.
ஏமா ஒரு மாதிரியா இருக்க?
இவ வேற.
இப்பெல்லாம் அவன் என்கிட்ட ஒழுங்கா பேச மாட்டேங்கிறான். ஃபோன் பண்ணா ஃபோனை கட் பண்றான். கஷ்டமா இருக்குப்பா.
எனக்கு நல்லாவே தெரியுமா, கால் டாக்ஸி டிரைவருக்கெல்லாம் ஒரே மாதிரி மனோபாவம் இருக்காது. நிரந்தர வருமானமும் கிடையாது. உனக்கு பிடிக்கலன்னா சொல்லு, நம்ம சொந்தத்திலே மாப்பிள்ளை பார்த்து பேசி முடிச்சிடுறேன். நிரந்தர வருமானம், ஃப்ளாட்ஸு, காரு, சேவிங்ஸ்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். அவன் சொந்தமாக கார் வாங்க போகிறேன்னு சொன்னான். வாங்குவானா மாட்டானான்னு கூட தெரியல. அவனை கட்டிக்கிட்டு நீ சந்தோஷமா இருப்பியான்னு சொல்ல முடியாது.
இதுக்கு தான் அப்பவே சொன்னேன், இவ லவ் பண்றேன்னு சொன்ன உடனே அவனை கூப்பிட்டு வச்சு பேசுனீங்கல்ல, இப்ப புரியுதா?